பொதுவாக நம்முடைய ஊர்களில் ஏதாவது ஒரு புதிய வாகனம் வாங்கினால் உடனடியாக அதை கோவிலுக்கு எடுத்துச் சென்று அங்கு வழிபாடு செய்து வாகனத்திற்கு மாலை போட்டு எலுமிச்சை பழத்தை டயரில் வைத்து நசுக்கி பாதுகாப்பான சாலை பயணத்தை தர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவது வழக்கம்தான். ஆனால் ராஜஸ்தானில் ஒரு வினோதமான கோயிலே இருக்கிறது. ஓம் பன்னா கோயில் என்று அதை அழைக்கிறார்கள். ஜோத்பூர் அருகே உள்ள இந்த கோயில் சன்னதியில் மூலவராக இருப்பது ஒரு bullet பைக். இதனால் இந்த கோயிலை bullet baba கோவில் என்று கூட அழைக்கிறார்கள். சுமார் முப்பது வருடத்திற்கு முன்பு ஓம் பன்னா என்பவர் இந்த இடத்தில் ஒரு விபத்தில் இறந்து விடுகிறார். அவருடைய மரணத்தை அடுத்து அவர் ஓட்டிச் சென்ற bullet பைக் காவல் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. ஆனால் அது திரும்பவும் விபத்து நடந்த இடத்திற்கு தானாக ஸ்டார்ட் ஆகி வந்துவிட்டதாம். அதனால் அந்த bullet பைக் நிறுத்தப்பட்டிருக்கும் இடத்தை கோயிலாக மாற்றிவிட்டார். இப்போது அந்த பகுதி சாலையில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் தவறாமல் இக்கோயிலுக்கு வந்து விபத்து நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிச் செல்வது அதிகரித்திருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.